ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வான்கோழி குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு ஆறு வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்து வறுத்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். எல்லாம் நல்லா வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கழுவி வச்சுருக்கிற வான்கோழி கறியை சேர்த்துக்கலாம். கறி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கறி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டும் தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்துட்டு இருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லியில சேர்த்துக்கலாம். மல்லியில சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ ஒரு அஞ்சு விசிலில் வான்கோழி கறி நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான வான்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.